வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், ஏற்கனவே இந்த ஒரு ப்ளவுஸ் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஆல்ரெடி வந்து இந்த ஷோல்டர் அமைப்பு வந்து இப்படி கிராஸாக வந்து ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எப்படி வந்து துணி கிராஸ் போடணும் அப்படிங்கிறத வந்து ஏற்கனவே விளக்கி நான் ஒரு வீடியோ போட்டிருப்பேன். ஸோ அந்த சகோதரி வந்து பார்த்திங்கன்னா அவங்க ப்ளவுஸ் வந்து எனக்கு அனுப்பி வச்சுருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ப்ளவுஸ் நான் வெட்டியிருக்கேன், இதில் வந்து என்ன தப்பு பண்ணியிருக்கேன்னு சொல்லி தெரியல, பட் இதுலேருந்து எப்படி மாற்றி வெட்டினா எனக்கு சரியாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டு அந்த ப்ளவுஸையே அனுப்பி வச்சுருக்காங்க எனக்கு. ஸோ அதனால் வந்து என்ன பண்ண போகிறோன்னா இதை வந்து ஒரு பக்கம் வச்சிடலாம். ஸோ அவங்க என்ன பண்ண மிஸ்டேக்குன்னா பாருங்கள், கிராஸ் வந்து ரொம்ப மோசமாக வந்து போட்டிருக்காங்க, தப்பான முறையில் வந்து கிராஸ் போட்டிருக்காங்க. அதாவது வந்து லைனிங் வந்து இந்த கிராஸ் போட்டிருக்காங்க, மெயின் பீஸ் வந்து இந்த கிராஸ் போட்டிருக்காங்க. ஸோ வந்து லைனிங் இந்த கிராஸ் போட்டால் மெயின் பீஸு இந்த கிராஸ் போடணும். லைனிங் இந்த பக்கம் கிராஸ் போட்டு இந்த பக்கம் வந்து மெயின் பீஸ் கிராஸ் போட்டாங்கன்னா இந்த மாதிரி தான் கிராஸ் வந்து மாறி வரும். அது வந்து ப்ளவுஸ் போடும்போது இப்படி இழுத்துக்கிட்டு ஒரு மாதிரி அசிங்கமாக இருக்கும். ஸோ அதனால் என்ன பண்ண போகிறோன்னா இந்த ப்ளவுஸை வந்து நம்ம அவாய்ட் பண்ணிவிட்டு ஸோ இவங்களுக்கு ஏற்ற போல் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெஷர்மெண்ட்டை வச்சே வந்து ப்ளவுஸை வந்து வெட்ட போகிறோம். ஸோ வீடியோவை முழுமையாக பாருங்கள். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஏற்படக்கூடிய இதே மாதிரி ப்ராப்ளம் ஏதாச்சும் இருந்ததுன்னா அதை வந்து நீங்கள் சரி பண்ணிக்கிறதுக்கு இது வந்து ஒரு வாய்ப்பாக இருக்கும். அதனால் வந்து வீடியோவை முழுமையாக பாருங்கள். இப்போது நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா எப்பவுமே கரெக்ஷனுக்கு ஏற்ற மாதிரி வந்து நான் நீ கீழே வந்து மார்ஜின் பண்ணியிருக்கேன். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி இந்த மார்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா மார்பு சுற்றளவு முப்பத்தி எட்டு இன்ச்சு. இந்த ப்ளவுஸோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா பதினாலு இன்ச்சு. பதினாலு இன்ச்சுக்கு பதிலாக நான் பதினாலு இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? ஸோ ப்ளவுஸை வந்து தவறுகள் வந்து செய்யக்கூடியது சகஜம்தான். அந்த தவறுகளை நம்ம திருத்திக்கிறோம். ஓகேங்களா? யாராக இருந்தாலும் அதுதான் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பின்பக்கம் கழுத்து அது இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா வந்து நம்ம ப்ளவுஸில் உள்ளதை அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போதைக்கு உடம்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தெட்டு இன்ச்சுக்கு பதிலாக நாற்பது இன்ச்சு வந்து வச்சுக்கலாம். இது ஒன்றரை இன்ச்சு வந்து உள்ள பிடிமானத்துக்கு. அதே போல் ஷோல்டரை வச்ச இடத்துலையும் நாற்பது இன்ச்சு வச்சு உள்ள பிடிமானத்துக்கு ஒன்றரை இன்ச்சு வச்சுக்கலாம். ப்ளவுஸோட உயரம் பதினாலரை இன்ச்சு, அதை வந்து அப்படியே ஃபாலோ பண்ணிக்கலாம். இப்போ வந்து உயரத்தை வந்து நம்ம மாற்றிக்கிட்டாலும் நம்ம வந்து அளவு ப்ளவுஸ்லேருந்து என்ன கரெக்ஷன், அதில் வந்து என்ன தப்பு இருக்குது அப்படிங்கிறத நம்ம கரெக்ஷன் பண்ண போகிறோம். அதனால் வந்து ஸோ முழுமையாக இந்த வீடியோவை பாருங்கள், நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். ஓகேங்களா? ஸோ ஷோல்டர் அளவு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு இந்த இருபது இன்ச்சு இந்த மார்பு சுற்றளவு வந்துச்சுன்னா ப்ளவுஸில் என்ன இருக்கோ அதை நம்ம பார்க்க வேணாம். பட் நம்ம வந்து இந்த ப்ளவுஸில் வந்து பின் கழுத்தோட உயரத்தை வந்து முதல்ல வந்து பார்க்கணும். ஸோ பின் கழுத்தோட உயரம் இதில் வந்து எவ்வளோ இருக்குங்கிறத பார்த்துடலாம். ஸோ பின் கழுத்தோட உயரம் இவ்வளோ தான் வச்சுருக்காங்க. இது எவ்வளோ இருக்குன்னு சொல்லி தெரியல, பட் மார்ஜின் பண்ணிக்கலாம். பின் கழுத்தோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா இதில் ஏழரை இன்ச்சு இருக்குது. பட் ஏழரை இன்ச்சுக்கு பதிலாக நம்ம என்ன பண்ண போகிறோம்னா இப்போது எட்டு இன்ச்சு வைக்க போகிறோம் கழுத்தோட உயரம். ஓகேங்களா? சின்ன சின்ன கரெக்ஷன் வந்து இதில் வந்து பண்ண போகிறோம். எட்டு இன்ச்சு கழுத்து உயரம் வைக்கும்போது இவங்களுக்கு ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக இந்த அளவுக்கு பாருங்கள், ஆறே கால் வச்சுக்கலாம் ஷோல்டர் அளவு. நீங்கள் வந்து கழுத்தோட அகலம் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம், இங்கேயும் ரெண்டே முக்கால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இந்த அளவுக்கு இந்த கழுத்து இந்த ஷோல்டர் அளவு ரொம்ப பொருத்தமாக இருக்கும். அதாவது வந்து அளவு ப்ளவுஸில் பண்ணக்கூடிய தப்பை வந்து நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணுறோம், அவ்வளோதான். ஓகேங்களா? இந்த அளவுக்கு கழுத்து வச்சுட்டா கரெக்டாக இருக்கும். எங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக ஒரு ஆறு இன்ச்சு வச்சுக்கலாம். தேவைப்படும் பட்சத்தில் வந்து ப்ளவுஸு வெட்டிட்டு, அதாவது கை வெட்டிட்டு நம்ம வந்து மாற்றிக்கலாம் தேவைப்பட்டால். பட் என்னை பொறுத்த வரைக்கும் இந்த ஆறு இன்ச்சுங்கிறது ரொம்பவே பொருத்தமாக இருக்கும் ஆம்கோல் சுற்றளவுக்கு சொல்கிறேன். ஸோ மிடில் அளவு ஒன்றரை இன்ச்சு. ஸோ ஒன்றரை இன்ச்சு ஸ்பேஸ் வந்து கண்டிப்பாக வந்து இந்த ப்ளவுஸோட அமைப்புக்கு கரெக்டாக இருக்கும். ஸோ இதை வந்து நம்ம வந்து இப்போ வந்து இந்த ப்ளவுஸை வெட்டிக்கலாம். ப்ளவுஸ் வெட்டும்போது ஃப்ரெண்ட்ஸ் கொஞ்சம் புரிதல் மட்டும் இருந்தால் போதும். ஸோ எதை வேணால் நம்ம வந்து சாதிக்க முடியும். ஸோ அதனால் வந்து புரிதல் ரொம்ப ரொம்ப அவசியம். அதில் வந்து சின்னதாக ஒரு தப்பு பண்ணாலும் கூட வந்து அது வந்து பெரிய ஒரு மிஸ்டேக்காக வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அதனால் வந்து தப்பு என்ன அப்படிங்கிறத இந்த வீடியோவை பார்த்து அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. ஸோ நீங்களும் வந்து தெரிஞ்சுப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஸோ புரிதல் ரொம்ப அவசியம். ஸோ என் லைஃப்பில் வந்து எல்லாருமே தப்பு பண்ணுறது சகஜம்தான். வேலை விஷயத்தில் சரி, எந்த விஷயமா இருந்தாலும் சரி தான். அதை வந்து இது வந்து திருத்திக்கிறது ஒரு தப்பு இல்லை. ஓகேங்களா? ஸோ எல்லாருமே வந்து பிறக்கும் போதே எல்லாம் கற்றுக்கிட்டு வர்றதில்லை. ஓகே, இப்போ இந்த அளவு வந்து மார்பு சுற்றளவு வச்சு வெட்டியிருக்கோம். இப்போ வழக்கமாக வந்து மார்பு சுற்ற அளவு விட நம்ம வந்து ஒரு அரை இன்ச்சு சேர்த்து வந்து வெட்டுவோம். இந்த பட்டிக்கு பட்டியோட அமைப்பு இதுக்கு இந்த நீரை வந்து இவ்வளோ வேணும் வெட்டிக்கலாம். இந்த ப்ளவுஸோட முன்பாகம் வெட்டிட்டு அதன் பக்கமாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து ப்ளவுஸோட பட்டி வந்து வெட்டிக்கலாம். ஸோ இப்போ வந்து இந்த ப்ளவுஸோட கை வந்து வெட்டிக்கலாம். ஓகேங்களா? கை உயரம் வந்து பார்த்திங்கன்னா ஆறரை இன்ச்சு, கை சுற்றளவு பன்னெண்டு இன்ச்சு. ஓகேங்களா?
இது சாதா ப்ளவுஸ் அப்படிங்கிறதுனால கைக்கு வந்து எம்மிங் பீஸ் கொடுக்குற மாதிரி வந்து பீஸ் வந்து கொடுத்துடலாம். ஓகேங்களா? கீழே கொஞ்சம் ஜாயிண்ட்டு தான் வரும், வேறு வழி இல்லை, ஜாயிண்ட்டு போட்டு தான் ஆகணும். இதில் வந்து இதில் கரெக்டாக ஒன்றே கால் இன்ச்சுக்கு நான் வச்சுருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒன்றே கால் இன்ச் இது வந்து எம்மிங் பீஸு மடக்கிறதுக்கு. ஓகேங்களா? ஸோ ஒன்றே கால் இன்ச் கண்டிப்பாக வேணும். ஓகேங்களா? அதற்கப்புறமா கை உயரம் ஆறு இன்ச்சு, ஆறரை இன்ச்சு பதிலாக ஏழு இன்ச்சு வச்சுக்கலாம். இதுவே ஏழு இன்ச்சு. ஓகேங்களா? கையோட ஆம்கோல் ரவுண்டுக்கு மூணு இன்ச்சு வச்சுக்கலாம். இப்போ இந்த கை பகுதியை இப்படி நேராக மார்ஜின் வச்சுக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஆம்கோல் சுற்றளவு முனிக்கை சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா ஆறு இன்ச்சு. ஆறு இன்ச்சு அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்த இடத்துல வந்து ஏழே கால் வச்சுக்கலாம். ஓகேங்களா? ஏழே கால் வச்சுக்கலாம். இதில் ஆம்கோல் சுற்றளவு பார்த்திங்கன்னா பதினாறு இன்ச்சு தான் வருது. ஸோ அது வருதான்னு சொல்லி பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இப்போ வந்து ஏழே கால் வச்சுருக்கோமா? ஏழே கால்னால் இங்கே வந்து பார்த்திங்கன்னா மூன்றரை ஒரு பாயிண்ட்டு கையோட நடுப்பகுதி. இதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி கையை வந்து பார்த்திங்கன்னா இந்த ரவுண்ட் ஷேப் எடுத்துக்கணும். ஸோ இதுலேருந்து ஒரு இன்ச்சுக்கு முன்னாடி நம்ம வந்து ப்ளவுஸோட கவர் தட்டை வந்து எடுத்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இப்போ இதில் வந்து பார்த்திங்கன்னா இவங்களுக்கு ஆம்கோல் சுற்றளவு வந்து பதினாறு இன்ச்சு, பதினாறு இன்ச்சு வருதான்னு சொல்லி பார்த்துடலாமா? பதினாறு இன்ச்சு பாருங்க, பக்காவாக பதினாறு இன்ச்சு வருது ஆம்கோல் சுற்றளவு. ஸோ இவங்களுக்கு இந்த ப்ளவுஸோட அளவு வந்து போதுமானது. ஓகேங்களா? இப்போ வந்து இதை நம்ம வந்து மார்ஜின் பண்ணிக்கலாம். மார்ஜின் பண்ணி இந்த கையை வந்து வெட்டிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான், சின்ன சின்ன விஷயம்தான். இதில் வந்து நம்ம வந்து ஒரு கான்ஃபிடண்ட்டாக வந்து இந்த வேலையை வந்து நம்ம செய்யணும். அப்படி இல்லாத பட்சத்தில் இந்த மாதிரி தான் ஒரு தடுமாற்றம் இருந்தால் நிச்சயமாக ப்ளவுஸ்லேயும் தடுமாற்றம் வரும். ஓகேங்களா? இப்போ வந்து கையை வந்து வெட்டிட்டோம். கையோட அளவு இது, கையோட நடுப்பகுதி இது. ஓகேங்களா? கையோட ஆம்கோல் சுற்றளவும் இந்த ப்ளவுஸோட ஆம்கோல் சுற்றளவும் சரியாக இருக்கான்னு சொல்லி பார்த்துடலாம். அர்க்காத்தையும் அர்க்காத்தையும் ஒன்றா சேர்த்துக்கணும். பாருங்கள், பர்ஃபெக்டாக வந்து பிடிமானத்துக்கு உண்டான அளவு போக கரெக்டாக வந்து இருக்குது. ஸோ இந்த ஆம்கோல் சுற்றளவு கையும் பாடி மெஷர்மெண்ட்டும் இந்த ஆம்கோல் சுற்றளவு மேட்ச். ஓகேங்களா? கரெக்ட். இப்போ வந்து இதுக்குண்டான இந்த முன்னாடி கவர் தட்டை வந்து வெட்டிக்கலாம். கவர் தட்டு வெட்டும்போது இப்படி முன் பக்கத்துலேருந்து தான் வெட்டணும். அதாவது வந்து அர்க்காத்து வருது பார்த்தீங்களா? ஸோ இந்த அர்க்காத்துலேருந்தே ஸ்டார்ட் பண்ணி வெட்டணும்.
அவ்வளோதான். ஓகேங்களா? கை வந்து வெட்டிட்டோம். மார்பு சுற்றளவுக்கு உண்டான அளவு எல்லாமே இப்படி தான் வரணும். ஓகேங்களா? இந்த அளவுக்கு இதுதான் இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு தவிர்க்க முடியாத ஒரு விஷயம். இப்போ பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த கிராஸ் போடுறதெல்லாம் வந்து பெரிய பிரச்சனையே வந்து அவங்க சொல்லிட்டு இருந்தாங்க. ஸோ அதனால் வந்து கிராஸ் போடுறத வந்து நான் வந்து இந்த பிரிண்டிங் வெளியே தெரிஞ்சால் நல்லா இருக்காதுங்கிறதுனால அதை உள் பக்கமாக போடுறேன். கிராஸ் வந்து பார்த்துங்க, இதில் இந்த நேராக எப்போவுமே நம்ம கிராஸ் போடக்கூடியது கை வெட்டினோம்னா கை வெட்டினதுக்கு கீழே தான் கிராஸ் போடுவோம். அது வந்து இப்போ இழுத்து பார்க்கும்போது இப்படி ரெண்டு பக்கமும் இப்படி இந்த இந்த ஃப்ளீட் வந்து ரெண்டு பக்கமும் மடங்கணும். அப்போ வந்து கிராஸ் வந்து கரெக்டாக இருக்குன்னு சொல்லி அர்த்தம். ஓகேங்களா? ஓகே, இப்போ இதில் வந்து கிராஸ் பாருங்கள், இந்த மாதிரி போடணும். ஓகேங்களா? இப்போ கிராஸ் போடுறவங்க வந்து உங்களுக்கு வந்து நீங்கள் எப்படி கெஸ் பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி உங்களுக்கு தோணலாம் இல்லையா? ஸோ அதனால் வந்து என்ன பண்ணுறீங்கன்னா இதில் பாருங்கள், இந்த ஆம்கோல் வெட்டின போது இந்த சோல்டர் அளவு தான் மெயினாக வந்து பார்க்கணும். இந்த சோல்டரும் இந்த ஆம்கோல் அளவும் கரெக்டாக செட்டிங் ஆகுதா, இதை மட்டும் மெயினாக பார்த்துக்கிட்டிங்கன்னா போதும், உங்களுக்கு வந்து கிராஸ் வந்து கரெக்டாக வந்து வந்துடும். ஓகேங்களா? இப்போ இதுக்கு வந்து முன்பக்கம் நம்ம அண்டு இந்த பேக் கட்டை வந்து ஃபாலோ பண்ணி ஃபுல் அண்ட் ஃபுல்லாக நம்ம கவரேஜ் பண்ணிக்கலாம். முன்பாகம் வெட்டுறதுக்கு நம்ம வந்து ஃபுல் அண்ட் ஃபுல்லாக மார்ஜின் பண்ணிக்கலாம். இதில் வந்து என்ன ஒரு வித்தியாசமான ஒரு விஷயம்னா, இதில் வந்து இவங்களோட முன் உயரமும் பதினாலு இன்ச்சு தான். ஸோ அதுதான் வந்து அவங்களுக்கு ரொம்பவே டிஃபிகல்ட்டாக வந்து இருக்குது. ஸோ முன்னாடியும் பதினாலு இன்ச்சு வருது, பின் உயரமும் பதினாலு வருது, அதனால தான் எனக்கு ரொம்பவே ட்ரபுளாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ முன் கழுத்தோட உயரம் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக வச்சுருக்காங்க ப்ளவுஸில். பட் கண்டிப்பாக அவங்களுக்கு ஆறரை இன்ச்சாவது வந்து முன் கழுத்தோட உயரம் வைக்கணும். ஓகேங்களா? அப்போ தான் நல்லாயிருக்கும். நான் ஏற்கனவே சொன்னது போல் அளவு ப்ளவுஸை பார்க்க வேணால் சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் நம்ம இதில் பண்ண போகிறோம். ஓகேங்களா? இப்போ பதினாலு இன்ச்சு அப்படிங்கும்போது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கு வந்து பதினாலு இன்ச்சு. ஓகேங்களா? பதினாலு. ஓகேங்களா? கிராஸ் வைக்கனால வந்து பார்த்திங்கன்னா பதினாலுக்கு பதிலாக பதினாலரை இன்ச்சு. ஓகேங்களா? இந்த மாதிரி வந்து வச்சுக்கணும். இதுவே வந்து நேர் கட்டிங் வெட்டினாங்கன்னா பதினாலுக்கு பதிலாக பதினஞ்சு வச்சுக்கணும். சில பேரோட உடல் அமைப்பு அது வந்து அளவுக்கு ஏற்றப்ப நம்ம வந்து ப்ளவுஸ் வந்து வெட்டணும். இப்போ பதினாலரை வச்சுருக்கோம்னா இதுலேருந்து ஒன்றரை இன்ச்சு இங்கே வந்து முன்னாடி கவர் தட்டுக்கு ரவுண்டு, அதாவது வந்து இந்த ரவுண்ட் ஷேப்காண்டி எடுத்திருக்கோம். ஸோ இதுலேருந்து வந்து செய்யக்கூடிய விஷயங்கள் இதுதான். இவங்களுக்கு டாட் அளவு வந்து பார்த்திங்கன்னா நாலரை இன்ச்சு வைக்கிறேன். ஓகேங்களா? நாலரை இன்ச்சாவது டாட் அளவு வைக்கணும். அப்போனா உங்களுக்கு வந்து செட் ஆகும், இவங்களோட உடல் அமைப்புக்கு செட் ஆகும். ஓகேங்களா? நாலரை இன்ச்சு அப்படிங்கும்போது இந்த ப்ளவுஸுக்கு சைடில் பாருங்கள் ஆறு இன்ச்சு வைக்கிறேன். ஸோ ஆறு இன்ச்சு வச்சா இந்த அளவுக்கு வந்து கரெக்டாக இருக்கும்.
இப்போ பாருங்கள், இது அளவு வந்து பர்ஃபெக்டாக வந்து நம்ம மார்ஜின் வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நம்ம பதினாலு இன்ச்சு, பதினாலுக்கு பதிலாக பதினாலு இன்ச்சு நம்ம மார்ஜின் மிடில்லையும் வச்சுக்கணும். வச்சுக்கிட்டு இதை வந்து ஜஸ்ட் ஒரு பாயிண்ட் பண்ணிக்கணும். பாயிண்ட் பண்ணிக்கிட்டு இவங்களுக்கு டாட்டோட அமைப்பு வந்து பார்த்திங்கன்னா ஒன்றரை இன்ச்சு வைக்கணும். ஸோ மிடில்லேருந்து இந்த பக்கம் ஒன்றரை, இந்த பக்கம் ஒன்றரை. இதில் அந்த டாட்டோட உயரம் வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள், கரெக்டாக மூணே கால் இன்ச்சு வைக்கிறேன். மூணே கால் இன்ச்சு கண்டிப்பாக வேணும். ஓகேங்களா? இப்போ இதில் பாருங்கள், இந்த மாதிரி முன்பக்கத்துலேருந்து சைடு வரைக்கும் இப்படி வந்து அளவு வச்சுக்கணும். ஓகேங்களா? இப்போ என்ன ஒரு விஷயம்னா, இப்போ வந்து இந்த டாட் எல்லாமே மார்ஜின் பண்ணிட்டோம். இடுப்பு சுற்றளவுக்கு முன்பாகத்தில் துணி இருக்குமா அப்படிங்கிறது சந்தேகம். ஸோ அதையும் வந்து நம்ம செக் பண்ண போகிறோம். இப்போ டாட்டோட அமைப்பு வந்து இந்த மாதிரி வந்துடும். ஓகேங்களா? இப்போ கழுத்தோட அமைப்பு வந்து பாருங்கள், இவங்க இந்த முன்னாடி வந்து அதிகமாக இருக்குது அப்படிங்கிறனால இவங்களுக்கு ரெண்டே முக்காலுக்கு கீழே வந்து ரெண்டே முக்காலே வைக்கிறேன், போதும். ஏன்னா வந்து உடம்பு வந்து அலி அதிகமாக வந்து பார்த்திங்கன்னா வெளியே தெரியக்கூடாது. லீனாக இருக்கிறவங்களுக்கு பரவாயில்ல, பட் வந்து இந்த அளவை பார்த்தாலே தெரியுது அவங்களுக்கு வந்து கப் சைஸ் வந்து அதிகம். அதனால் வந்து இங்கே அகல கழுத்தை வந்து முன் கழுத்தை வந்து அகலப்படுத்தக்கூடாது. அப்படி அகலப்படுத்தினோம்னா அசிங்கமாக வெளியே தெரியும். இந்த மாதிரி வந்து மார்ஜின் வச்சுக்கலாம். இப்போ வந்து இவங்களோட இடுப்பு சுற்றளவு வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தி அஞ்சு இன்ச்சு. முப்பத்தஞ்சு இன்ச்சுனா அதில் பாதி வந்து பார்த்திங்கன்னா பதினேழு, பதினேழரை. ஓகேங்களா? இப்போ பதினேழரையில் பாதி எட்டே முக்கால். எட்டே முக்கால் வருதான்னு சொல்லி பார்த்துடலாம். பாருங்கள், மூணே கால், திரும்ப மூணே கால்லேருந்து வந்து ஸ்டார்ட் பண்ணால் எட்டே முக்கால் எங்கே வருது? இங்கே தான் வருது. இப்போ வந்து இவங்க சைடில் பிடிமானத்துக்கு துணி வந்து ஒன்றரை இன்ச்சாச்சும் வேணும். அதனால் வந்து இந்த ஒன்றரை இன்ச்சு இவ்வளோ பிடிமானத்துக்கு உண்டான துணி இதில் இப்படி சேர்த்துக்கணும். ஓகேங்களா? இப்படி தான் வந்து ப்ளவுஸ் வந்து கரெக்ஷன் பண்ணணும். கரெக்ஷன் தேவைப்பட்டால் இடுப்பு சுற்றளவும் கரெக்டாக வரணும், இடுப்பு சுற்றளவும் கரெக்டாக வரணும், அளவு உள்ள துணியும் வரணும், டாட்டோட அளவும் கரெக்டாக வரணும். எல்லாமே கரெக்டாக வரணும்னா இந்த மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் கண்டிப்பாக பண்ணணும். இது நார்மல் ப்ளவுஸ் அப்படிங்கிறனால வந்து பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், முன்னாடி கிராஸ் கட்டிங் போடுறேன் அப்படின்னால கால் இன்ச்சு வந்து இங்கே கரெக்ஷன் பண்ணிடுறேன். கொக்கி பீஸ் இழுத்து போடும்போது அவங்களுக்கு வந்து இந்த கப்ஸ் லூஸு, அந்த கழுத்து லூஸ் எதுவுமே வராது. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த ப்ளவுஸை வந்து வெட்டிக்கலாம். முன்பகுதியை ஃபுல் அண்ட் ஃபுல் கரெக்ஷன் பண்ணிக்கலாம். கரெக்ஷன் பண்ணுறது அப்படிங்கிறது நம்மளோட புரிதல் தான். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நம்ம புரிஞ்சுக்கிட்டே செஞ்சோம்னா இந்த ப்ளவுஸ் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக வந்து சூப்பராக அமையும். எதனால் அவங்களுக்கு கரெக்டாக அமையலை அப்படிங்கிறதையும் இந்த ப்ளவுஸை வெட்டி முடிச்சுட்டு அந்த அளவு ப்ளவுஸை பார்த்து நான் சொல்கிறேன். இப்போ வந்து கரெக்டாக நம்ம வந்து அளவு வந்து மார்ஜின் வச்சு வெட்டிக்கிட்டு இருக்கோம்.
இந்த அளவு பண்ணாலே போதும், அவங்களுக்கு வந்து ப்ளவுஸ் வந்து சூப்பராக வந்து ஃபிட்டிங் வந்து அமையும். ஓகேங்களா? நான் சொன்ன அளவுகள்லாம் இப்போ நீங்கள் வீடியோ பார்த்துட்டு இருக்க நீங்கள் யாராவது உங்களுக்கு அந்த அளவுகள் இருந்தால் நீங்கள் வந்து இதில் ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேங்களா? மோஸ்ட்லி இது எல்லாருக்குமே இந்த மாதிரி ட்ரபிள் வந்து வரும். ஓகேங்களா? ஓகே, இப்போ வந்து ஃப்ரண்ட் தட்டு வெட்டிட்டோம். ஃப்ரண்ட் தட்டு கேட்டால் போல் நம்ம வந்து பட்டி வந்து வெட்டணும். பட்டி வெட்டும்போது இந்த டாட் பிடிக்கக்கூடிய அளவை நம்ம கரெக்டாக பிடிச்சிக்கணும். பிடிச்சிக்கிட்டு இதை வந்து பாருங்கள், இப்படி இப்படி வைக்கும்போது இதோட அளவு வந்து பார்த்திங்கன்னா இப்படி கிராஸ் வரணும், இங்கேயும் சைட்லையும் நேர் அமைப்பில் வந்து வரணும். ஓகேங்களா? அப்போ தான் வந்து பட்டியோட அமைப்பு கரெக்டாக வரும். ஒரு ப்ளவுஸ் அமையணும்னா பட்டியிலேருந்து எல்லாமே கரெக்டாக வந்து அமைக்கணும். ஓகேங்களா? இப்போ வந்து இதை பிடிமானத்துக்கு ஏற்றாற் போல் இப்படி வச்சுக்கலாம். சைடில் உள்ளதை நம்ம வந்து கரெக்ஷன் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். இது வந்து சைடு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த டாட்டோட அமைப்பு பாருங்கள். இப்படி வச்சு பார்க்கும்போது ஒரு இடத்துல கூட கேப் தெரியல பாருங்கள், அழகாக வந்திருக்குங்களா? ஸோ இப்படியே தான் வந்து பட்டியோட அமைப்பு வந்து கொண்டு வரணும். இப்போ இந்த பட்டியோட உயரத்தை வந்து எவ்வளோ வருது அப்படிங்கிறத பார்த்துடலாமா? இப்போ வந்து பேக் தட்டோடு சேர்த்து ஃப்ரண்ட் தட்டை நம்ம வச்சு பார்க்குறோம். வச்சு பார்த்துட்டு இந்த பட்டியோட உயரம் எப்படி வருது அப்படிங்கிறத பார்த்துக்கணும். அதற்கு முன்னாடி இந்த லூஸு, ஷோல்டர் லூஸ், இந்த கப் லூஸ்லாம் வந்துடக்கூடாது இல்லையா? அதனால் என்ன பண்ணுறோம்னா இதில் வந்து சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் சின்ன சின்ன கரெக்ஷன் கண்டிப்பாக பண்ணணும், கண்டிப்பாக பண்ணணும். இந்த மாதிரி வந்து பாருங்கள், சின்ன சின்ன கரெக்ஷன்ஸ் வந்து நம்ம பண்ணும் பட்சத்தில் நம்ம என்னதான் வந்து ப்ளவுஸை தைக்கும்போது சின்ன சின்ன ஃபால்ட்டு பண்ணாலுமே வந்து நமக்கு வந்து ஆட்டோமேட்டிக்காக தைக்கும்போது, தைச்சி முடிச்சு ப்ளவுஸ் போடும்போது நமக்கு வந்து இந்த ஷோல்டர் அளவு, இந்த முன்கழுத்தோட அளவு இங்கே பாருங்கள் எப்படி அமைச்சிருக்கேன்னு பாருங்கள். இந்த மாதிரி அமைச்சிட்டோம்னா ப்ளவுஸை தைச்சி போடும்போது உங்களுக்கு எந்த ட்ரபுளுமே வராது. இப்போ வந்து பட்டியோட உயரம் வந்து நம்ம கணக்கு வச்சுக்கலாம். இது வந்து பின்னாடி பிடிமானத்துக்கு உண்டான அளவு, இங்கே பட்டி வந்து இங்கே பிடிக்கக்கூடிய அளவு. ஓகேங்களா? இப்போ பாருங்கள், மூன்று அஞ்சு பிடிமானத்தோடு சேர்த்து மூன்றரை வருதுங்களா? அதே போல் இங்கேயும் பிடிமானத்தோடு சேர்த்து மூன்றரை. ஓகேங்களா? மூன்றரை வருதுன்னா இங்கே சைடில் பாருங்கள், சைடில் மூன்றரை வருதுன்னா முன்னாடி பாருங்கள் மூணு இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இதுதான் பட்டியோட அமைப்பு. இப்படி தான் இருக்கணும். இந்த அளவு தான் பட்டியோட அமைப்பு. ஸோ இந்த அளவுக்கு வரும்போது உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து நல்லா அமையும். முன்பாகம் வந்து டைட் வராது, வயிற்று பகுதியில் டைட் வராது, எதுவுமே வராது.
ஸோ வந்து இப்போ வந்து இந்த அளவுக்கு உண்டான ப்ளவுஸ் வந்து நம்ம வந்து வெட்டிட்டோம். ஓகேங்களா? பின் கழுத்து வந்து தேவைப்படும் பட்சத்தில் எவ்வளோ வேணுமோ குறுகலாகவும் வெட்டிக்கலாம், அகலமாகவும் வெட்டிக்கலாம். அது வந்து எந்த கழுத்து வேணால் மாற்றிக்கலாம். இப்போ வந்து இந்த ப்ளவுஸில் எதனால் இந்த ப்ராப்ளம் வந்தது அப்படின்னு சொல்லி சொன்னால் பாருங்கள், முதல்ல வந்து கழுத்து உயரம் கம்மியாக போட்டிருக்காங்க, அதுலேயே ஸ்டார் நெக் போட்டிருக்காங்க. அதனால தான் வந்து பாருங்கள் இந்த இடத்துலலாம் கிழிஞ்சிருக்குது, இந்த மாதிரிலாம் வந்திருக்குது. ஸோ வந்து கழுத்தோட உயரம் கம்மி பண்ணியிருக்காங்க. கம்மி அதாவது கொஞ்சம் அதிகப்படுத்தி இந்த நெக் போட்டிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த ட்ரபிள் வந்திருக்காது. அண்ட் ஆல்சோ இந்த கிராஸ் வந்து கரெக்டாக போடலை. ஸோ இந்த ரெண்டு மிஸ்டேக் கண்டிப்பாக பண்ணியிருக்காங்க. ஸோ அதனால தான் வந்து ப்ளவுஸ் அவங்களுக்கு இந்த மாதிரி ப்ராப்ளம் வந்திருக்கு. ஸோ இப்போ வந்து இதை சரி பண்ணி நான் வந்து ப்ளவுஸ் வந்து வெட்டிட்டேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்க நீங்கள் உங்களுக்கும் இதே போல் ஏதாவது ப்ராப்ளம் இருந்ததுன்னா இந்த வீடியோவை பார்த்து நீங்களும் தெரிஞ்சுக்கோங்க. ஸோ உங்களுக்கு என்னுடைய நன்றிகளும் வாழ்த்துக்களும் ஃப்ரெண்ட்ஸ்.